இந்த பாருமா, எனக்கு மனசுக்குள்ளற எண்ணம் இருந்தாலும் என் பையன் இங்க இல்லாதனால வெளிப்படையா தைரியமா என்னால எதையும் செய்ய முடியல.
அத்தை, நீங்க ஒரு முடிவெடுப்பீங்கன்னு தான் நான் இன்னும் தைரியமா இருக்கேன்.
இத பாருமா, பிறந்ததுல இருந்து அவர் யார்கிட்டையும் வாங்காத வார்த்தைகளை உங்க அப்பா கிட்ட வாங்கியிருக்காரு. இனிமே உனக்காக வாதாடுறதுக்கு அவரால முடியாது.
அத்தை, உங்க மகன் கட்டின தாலியை சுமந்துகிட்டு இருக்கிறேன்னா இப்ப கூட உங்க வீட்டுக்கு வந்துட முடியும். ஆனா உங்க வீட்டுக்கு நான் வலது காலை எடுத்து வைக்கும் போது இடது பக்கம் அவர் இருந்தா தான் எனக்கும் பெருமை, உங்களுக்கும் கௌரவம்.
தேவி, நிச்சயமா உன் கழுத்துல இன்னொரு தாலி ஏற போறதில்லை. ஆனா நீ அவசரப்பட்டு எதுவும் செஞ்சிட.
தேவி, உங்க அப்பா வந்துட்டாருமா.
நான் வரேன்.
காக்கா சீக்கிரம்க்கா, உங்க அப்பா வந்துட போறாருக்கா. காக்கா சீக்கிரம்க்கா.
இருடா, இதோ முடிஞ்சு போச்சு.
காக்கா சீக்கிரம்க்கா. காக்கா சீக்கிரம்க்கா, நீங்க ஒட்டுறதுக்குள்ளேயே. காக்கா சீக்கிரம்க்கா. அக்கா கொடுங்கக்கா.
இருடா அண்ணா, இந்தா, இது வேற யாருக்கும் தெரியக்கூடாது.
காக்கா ஆ சரிக்கா.
வாடா இங்க. ஏண்டா இந்த சின்ன வயசுல உனக்கு இந்த வேலையா? போக இனிமே. ஏண்டா, என்னாலதானே உனக்கு இப்படி எல்லாம் ஆச்சு?
பரவாயில்லக்கா, நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும்.
சார், க்ளோஸ்ல இருந்து ஜூம் பேக் பண்ணி சார், அப்படி அவங்க ரெண்டு பேரையும் இன்க்ளூட் பண்ணிடுங்க சார். Okay sir. Master, கொஞ்சம் ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்ஸ் கொடுங்க. இவ்வளவு ஸ்லோவா இருந்தா எப்படி மாஸ்டர்?
இந்த மூமெண்ட் நல்லா இருக்கும் சார்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
கண்ணன் சார் அனுப்புனாரு.
ஓ, கண்ணனா? இந்தாங்க இந்த பணத்தை பிடிங்க. முதல்ல ஒரு நல்ல வீடா பார்க்கணும், சீக்கிரம் பார்த்துட்டு வாங்க.
சார் நான் வந்து
சொன்ன வேலையை செய்யுங்க சார். முதல்ல பொறுப்பு தான் முக்கியம். தினகரன் மாதிரி வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்களா? போங்க போங்க. பாபு ரெடியா?
Ready sir.
என்னங்க, இந்த ரோட்ல ஏதாவது வீடு காலியா இருக்கா?
இந்த மூணாவது வீடு காலியா இருக்கு.
கோஷங்களை நம்பி ஓட்ட போடுறோம், வேஷங்களை நம்பி நாட்டை ஒப்படைக்கிறோம். அவ்வளவுதான்ப்பா. இதை முதல்ல செட்டப் பண்ணு பாப்பா.
வாங்க போலாம்.
தினகரன், கேமராமேன் சொல்லி கேமராவை எந்த பக்கம் ஷிஃப்ட் பண்ண சொல்லுங்க. போங்க.
சார், வீடு பார்த்தேன் சார்.
வீடு பார்த்துட்டீங்களா?
ஆமா சார், ஆழ்வார்பேட் கார்னர்ல 1500 rupees sir, with AC.
Very good.
பணம் வேணாம் சார்.
ஏன்
நான் அன்னைக்கு வரும்போதே கதை சொல்லணும் தான் வந்தேன். நீங்க பொறுப்பா ஒரு வேலையை பாருன்னு சொன்னீங்க, வேலையை பார்த்து வந்தேன். நான் நல்ல கதை வச்சிருக்கேன் சார்.
இப்போ புரோக்கர் கண்ணன் சொல்லி நீங்க வரலையா?
இல்ல சார், மெக்கானிக் அண்ணன் தான் சார் அனுப்பி வச்சாரு.
ஐயோ, சரி சரி, லஞ்ச் அவர்ல வந்து கதை சொல்லுங்க. போயிட்டு வாங்க. ஓகே தினகரன், ப்ரொடியூசர்கிட்ட சொல்லி இவருக்கு ஒரு 1000 ரூபாய் அட்வான்ஸ் கொடுக்க சொல்லுங்க.
மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க எல்லாம் கோயிலுக்கு வந்து சேர்ந்தாச்சா?
அதெல்லாம் வந்து சேர்ந்தாச்சுங்க.
தேவியை கோயிலுக்கு புறப்பட ஏற்பாடு பண்ணுங்க.
சரிங்க.
மீனாட்சி, இரு வர்றேன்.
என்ன வேணா சொல்லுங்க, ஆனா நீங்க சொல்றதை நான் நம்ப தயாரா இல்ல.
தம்பி, நீங்க நம்பணுங்கிறதுக்காக நான் இதை சொல்ல வரல. என் பையன் அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டுனது உண்மை. இத தெரிஞ்சும் அவங்க அப்பா இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கார்.
பார்த்தா பெரிய மனுஷன் மாதிரி தெரியுறீங்க. வீணா ஏன் சார் ஒரு பொண்ணு மேல பழிய சுமத்துறீங்க?
பழி சுமத்தல, உண்மையைத்தான் சொல்றேன். இதோ பாருங்க.
தயவு செய்து அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைங்க. என்னை பத்தி கவலை இல்லை, நான் மிலிட்டரிக்கு போறேன், பரவாயில்ல. அவங்களாச்சும் சந்தோஷமா இருக்கட்டும் மாமா. பிளீஸ் மாமா, please.
Your attention please. Number 6 Nilagiri Express gone for Madras will leave from platform number 2 shortly. மேட்டுப்பாளையத்திலிருந்து சென்னை central வரை செல்லும் நீலகிரி எக்ஸ்பிரஸ் அடுத்த சில நிமிடங்களில் இரண்டாவது பிளாட்பாரத்திலிருந்து புறப்படும்.
பரவாயில்ல, உட்காருமா, ஏன் சீட் தான்.
Number 5 Nilgiri Express bound for Mettupalayam will leave from platform number 4 at 9 PM. Mettupalayam வரை செல்லும் நீலகிரி எக்ஸ்பிரஸ் நான்காவது பிளாட்பாரத்திலிருந்து 9 மணிக்கு புறப்படும்.
சாரி,
வர்ற எலெக்ஷன்ல யாரு அதிகமா ஓட்டு வாங்குறாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க.
மன்னிச்சிடுங்க
யார் யார் மூஞ்சில கண்ணு இல்ல?
சார். சார், அடுத்த ஸ்டேஷன் எது சார்?
எத்தனை தடவையா சொல்றது? அரக்கோணம்.
சரி சார்.
Sir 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 கோச்சிக்காதீங்க, அரக்கோணத்துக்கு அடுத்த ஸ்டேஷன் எது சார்?
காட்டுப்பாடி. காட்டுப்பாடி.
ஓ, காட்பாடியா?
மேடம், இந்த கம்பார்ட்மெண்ட்ல உங்க பர்த் இல்லைன்னு நினைக்கிறேன்.
நான் வரத்துக்குள்ள வண்டி புறப்பட்டுடுச்சு. அவசரத்துல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல ஏறிட்டேன். டிக்கெட் கூட வாங்கல.
If you don't mind, N sister இந்த ட்ரெயின்ல வரதா இருந்தது, லாஸ்ட் மினிட்ல வரல. உங்களுக்கு ஆட்சேபணம் இல்லைன்னா இந்த டிக்கெட்டே டிராவல் பண்ணலாம்.
Thanks.
இந்த டிக்கெட்டை கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துடுறேன்.
சார் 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 கோச்சிக்காதீங்க, காட்பாடிக்கு அடுத்த ஸ்டேஷன் எது சார்?
காட்டுப்பாடியில நாங்க இறங்கிருவோம். வேற எவனாவது இழிச்சு வாயம் வந்து ஏறுவான், அவனை கேளு.
Excuse me sir.
S,
N wife திடீர்னு புறப்பட்டு வந்துட்டா, ஒரு டிக்கெட் அட்ஜஸ்ட் பண்ணீங்கன்னா.
அது எப்படி சார் முடியும்? Already full sir.
Sir, நாங்க கேபின்ல 3 மெம்பர்ஸ் தான் இருக்கோம்.
டிக்கெட் வாங்கினங்க திருப்பூர்ல வந்து ஏறினா நான் என்ன சார் பண்றது?
அப்படி அவங்க திருப்பூர்ல வரலன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க சார்.
திருப்பூர் வரட்டும், பார்க்கலாம். போய் உட்காருங்க.
சார் எத்தனை மணிக்கு இந்த வண்டி கோயம்புத்தூர் போய் சேரும்?
6 மணிக்கு.
கரெக்டா 6 மணிக்கு போய் சேர்ந்துருமா சார்?
கண்டிப்பா போயிடும்.
சார் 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 வந்து சார்
நாளைக்கு போலான்னு சொன்னேனே கேட்டியா? இவங்கிட்ட கொண்டாந்து சிக்க வச்சிட்டிய.
யாரும் தூங்கிறாதீங்கப்பா. 6 மாசத்துக்கு அப்புறம் இப்பதான் ஒரு கச்சேரி கிடைச்சிருக்கு. 4 பாட்டு நல்லா பாடினா தான் 4 கச்சேரி கிடைக்கும். அந்த பாட்டு நோட்டை எடு.
சார், கொஞ்சம் அந்த டைரி கொடுக்குறீங்களா?
நீ அழைத்தது போல் ஒரு ஞாபகம், அது ஆசை அலைகளின் ஊர்வலம். நீ அழைத்தது போல் ஒரு ஞாபகம், அது ஆசை அலைகளின் ஊர்வலம். நீ அழைத்தது போல் ஒரு ஞாபகம், அது ஆசை அலைகளின் ஊர்வலம். நீ சிரித்தது போல் ஒரு ஞாபகம், அது சிந்தையில் நீ செய்த சாகசம். நீ சிரித்தது போல் ஒரு ஞாபகம், அது சிந்தையில் நீ செய்த சாகசம். நீ அழைத்தது போல் ஒரு ஞாபகம், அது ஆசை அலைகளின் ஊர்வலம். தங்கமுகச் சங்கமலம் பூத்திருக்க, நீ தனிமையிலே என் நினைவில் காத்திருக்க.
தங்கமுகச் சங்கமலம் பூத்திருக்க, நீ தனிமையிலே என் நினைவில் காத்திருக்க, நீல நயனங்களில் நளினங்களில், நீல நயனங்களின் நளினங்களில் போதை கொண்டு கோதை உன்னை அணைத்திருக்க, அணைத்திருக்க, நீ அழைத்தது போல் ஒரு ஞாபகம், அது ஆசை அலைகளின் ஊர்வலம். நீ சிரித்தது போல் ஒரு ஞாபகம், அது சிந்தையில் நீ செய்த சாகசம். நீ அழைத்தது போல் ஒரு ஞாபகம், அது ஆசை அலைகளின் ஊர்வலம். நாளை வரும் புது வசந்த காலமடி, நம் பாதையிலே மணமலரின் கோலமடி. நெசரிகமகரி சனித பமத பசனி ரீச. நாளை வரும் புது வசந்த காலமடி, நம் பாதையிலே மணமலரின் கோலமடி. காதல் இலக்கியத்தில் சரித்திரத்தில், காதல் இலக்கியத்தில் சரித்திரத்தில் நீயும் நானும் கோயில் கொண்டு நிலைத்திருக்க, நிலைத்திருக்க, நீ அழைத்தது போல் ஒரு ஞாபகம், அது ஆசை அலைகளின் ஊர்வலம். நீ சிரித்தது போல் ஒரு ஞாபகம், நீ சிரித்தது போல் ஒரு ஞாபகம், அது சிந்தையில் நீ செய்த சாகசம். நீ அழைத்தது போல் ஒரு ஞாபகம், அது ஆசை அலைகளின் ஊர்வலம். கமபதனி சரிகமப கமரீக சாரி நீச. நீ அழைத்தது போல் ஒரு ஞாபகம், அது ஆசை அலைகளின் ஊர்வலம். மக மகரி ச தப தப மக சனி சனி தப கரி கரி சனி சாரி நினி சதானி பபத மம பக கம ரிக ச. நீ அழைத்தது போல் ஒரு ஞாபகம், அது ஆசை அலைகளின் ஊர்வலம். கம கரி கரி சரி ச சனி சனி ரிக ரி சரி ச சனி சனி நித நித மத மத நிரி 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 கம க க க த நி ச க ரி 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 பத நிரி ச ச ச ச. நீ அழைத்தது போல் ஒரு ஞாபகம், அது ஆசை அலைகளின் ஊர்வலம். கரி க க க மகரி சனி தப மக மகரி க க க ரி சரி ரி ரி கரி சனி தப மகரி கரி சரி ரி ரி கரி மக பம த ப நி த ப ம ப ம த ப நி த ச நி ரி ச நி த நி த ச நி ரி ச கரி ம க ரி ச ரி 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 ச நி ச ரி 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 சனி ச க க க க க க ரி சரி க க க க க க ரி சரி ம ம ம ம ம கரி க ம ம ம ம ம சரி க
தேவி, அவர் கட்டின தாலியை மட்டும்தான் உன்னால பாதுகாக்க முடிஞ்சது. இனி அவரை தேடி போய் நான் கெட்டு போனவன் இல்ல என்ன ஒருத்தன் கெடுத்துட்டான்னு சொல்ல போறியா? என்ன செய்ய போற?
கரி க க க மகரி சனி த ப மக மகரி க க க ரி சரி ரி ரி கரி சனி த ப மகரி கரி சரி ரி ரி கரி மக ப ம த ப நி த ப ம ப ம த ப நி த ச நி ரி ச நி த நி த ச நி ரி ச கரி ம கரி ச ரி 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 ச நி ச ரி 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 ச நி ச க க க க க க ரி ச ரி க க க க க க ரி ச ரி ம ம ம ம ம கரி க ம ம ம ம ம ச ரி க. நீ அழைத்தது போல் ஒரு ஞாபகம், அது ஆசை அலைகளின் ஊர்வலம்.